கன்னியாகுமரி மாவட்டம் புலியூர்குறிச்சி அருகே ஆட்டோ மீது அரசு பேருந்து மோதி பயங்கர விபத்திற்குள்ளானது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சிவகுமார் வழங்க கேட்போம். சிவகுமார், வணக்கம். விபத்து எப்போது நடந்தது சிவகுமார்? பேருந்தில் பயணித்த பயணிகளின் நிலை என்ன? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். தக்கலை அருகே பள்ளியடி பகுதியை சேர்ந்த கில்பர்ட் ஆட்டோ டிரைவர். இவர் வந்து இரண்டு பெண் பயணிகளை தனது ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு நாகர்கோயிலிருந்து தக்கலை நோக்கி வந்துள்ளார். அப்போது புளியக்குறிச்சி பகுதியை கடந்து செல்லும் போதும் எதிரே வந்த அரசு பேருந்து மீது ஆட்டோ எதிர்பாராத விதமாக மோதியுள்ளது. இது தூக்கி வீசப்பட்ட ஆட்டோவில் இரண்டு பெண்கள் உள்பட ஆட்டோ டிரைவரும் படுகாயம் ஏற்பட்டனர். அப்போது தகவல் அறிந்த தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் தலைமையிலான வீரர்கள் வந்து இந்த ஆட்டோவில் சிக்கி போராடிய நபரை வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக போராடியவர் மீட்டு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். தற்போது கில்பர்ட் இரண்டு பெண் பயணிகள் மூவரும் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.